மழைக்கால சளி காய்ச்சல் வராமல் தடுக்க 6 சூப்பர் டிப்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிடுச்சு. குளு குளுன்னு இருக்கிற இந்த நேரத்துல சளி, காய்ச்சல், இருமல் அப்படின்னு பலருக்கும் உடல்நல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும் இல்லையா? கவலையே படாதீங்க. மழைக்காலத்துல சளி காய்ச்சல் வராம தடுக்க உதவும் 6 சூப்பரான எளிமையான டிப்ஸுகள் இப்ப பார்க்க போறோம். இந்த டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமாக இருங்க. வாங்க, அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மழைக்காலம் சந்தோஷமானது தான். ஆனா நம்ம உடல் எதிர்ப்பு சக்தியை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டா இந்த சீசனை இன்னும் சிறப்பா அனுபவிக்கலாம். இதோ அந்த 6 சூப்பர் டிப்ஸ். முதல் டிப், கைகளை சுத்தமாக வச்சுக்கோங்க. இது ரொம்ப முக்கியம். வெளியில போயிட்டு வந்ததும் சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் இருமின தும்மின பிறகும் சோப்பு போட்டு நல்லா கைகளை கழுவுங்க. இது கிருமிகள் பரவுவதை தடுக்கும். ஹேண்ட் சானிடைசரையும் பயன்படுத்தலாம். இரண்டாவது டிப், சூடான பானங்களை குடிங்க. சுக்கு மல்லி காஃபி, மிளகு ரசம், இஞ்சி டீ, சூப் போன்ற சூடான பானங்கள் அடிக்கடி குடிங்க. இது தொண்டையை இதமாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தொண்டை கரகரப்புக்கு ரொம்ப நல்லது. மூன்றாவது டிப், வைட்டமின் சி நிறைந்த உணவுகள். வைட்டமின் சி நம்ம நோய் எதிர்ப்பு சக்திக்கு ஒரு பூஸ்டர். நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, குடைமிளகாய் போன்றவற்றை உணவுல சேர்த்துக்கோங்க. இது சளி காய்ச்சல் வராம தடுக்கும். நான்காவது டிப், உடலை கதகதப்பா வச்சுக்கோங்க. மழை நேரத்துல கண்டிப்பா கம்பளி அல்லது ஸ்வெட்டர் போட்டுக்கோங்க. மழை அல்லது குளிர்ல நனையாம பாத்துக்கோங்க. குளிர்ந்த காற்று படாம இருக்கணும். ஐந்தாவது டிப், சூடான நீர்ல ஆவி பிடிங்க. சளி பிடிச்சு மூக்கடைப்பா இருந்தா வெந்நீர்ல துளசி இலைகள் அல்லது யூக்கலிப்டஸ் தைலம் சேர்த்து ஆவி பிடிங்க. இது மூக்கடைப்பை நீக்கி சுவாசிக்க உதவும். சளி வராமலும் தடுக்கும். ஆறாவது டிப், போதுமான ஓய்வு எடுங்க. நம்ம உடலுக்கு ஓய்வு ரொம்ப முக்கியம். தினமும் 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா தூங்குங்க. போதுமான ஓய்வு நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். மன அழுத்தத்தை குறைச்சிக்கோங்க. இந்த 6 சூப்பர் டிப்ஸ்களையும் ஃபாலோ பண்ணி இந்த மழைக்காலத்துல சளி, காய்ச்சல், இருமல் போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுத்து ஆரோக்கியமாக இருங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்களோடு ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆரோக்கியமாகவும் இருங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.